அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.
అంద అందరికీ నమస్కారాలు. ఎందుకంటే ఈ గుంపు ఇక్కడ నడవకూడదనేసి సిటీ కమిషనర్ని చూసి మా అన్న నాగయ్య కొడుకుతోడ కచ్చోళ్ళు ఓ పెటిషన్ ఇచ్చిండారు. వాళ్ళకి తెలియదు ఇది సీమాన్ తోడ ఓ పొలిటికల్ పార్టీ అనేసి వాళ్ళకి తెలియదు. ఎందుకంటే ఇక్కడ ఉండే అంతో మనుషులకు కానీ ఈ పొలిటికల్ మాట్లాడేదానికి ఒక పార్టీ ఈ మట్టిలో ఉంటాయంటే అది మా అన్న సీమాండ్ మా అన్న సీమాన్ வழிநடத்தின்னு உண்டே நாம் தமிழர் பார்ட்டி தான். வணக்கத்திற்குரிய அண்ணன் நாகையா மகன் திருவள்ளுவன் அவர்களே, உங்களை எல்லாம் இந்த மேடையில பேசி உங்களுக்கு ஒரு வெயிட் கொடுத்துடக்கூடாது. அவ்வளவு பெரிய புனிதமான மேடை இது. நீங்க போய் கமிஷனரை பார்த்து நாங்க சீமானை கைது செய்ய சொல்லியிருக்கோம், நீங்க எப்படி அனுமதி கொடுக்கலாம்னு சொல்றீங்க? நீங்க சீமானை கைது செய்ய சொன்னால் இந்த அரசு, உங்கள் அரசு, திராவிட அரசு, உங்களுக்கு துணிச்சல் இருந்தால், ஆற்றல் இருந்தால், பேராண்மை இருந்தால் எங்கள் தலைவன் சீமான், அந்த வரலாற்று தலைவனை தொட்டு பாடுறா பாப்போம். நீ தொடுறா, நீ தொட்டுப்பார். இந்த மண்ணில் வாழ்கிற தெலுங்கு சமூகத்தின் பிள்ளைகள் நாங்கள் என் தலைவன் சீமானுக்காக பக்கபலமாக உற்ற துணையாக களத்தில் நிற்போம். அதுவும் எப்படி நிற்ப? எங்கள் பாட்டனார்கள் பூலி தேவனுக்கு ஒண்டி வீரன் எப்படி நின்றானோ அதை போல என் தலைவன் சீமானுக்கு பின்னால் இங்கு வாழ்கிற தெலுங்கு சமூக மக்கள் நாங்கள் நிற்போம். எப்படி எங்கள் பாட்டி வீரநங்கை வேலுநாச்சியாருக்கு எங்கள் பாட்டி குயிலி மான மரத்தி நின்றாலோ அதை போல எங்கள் அண்ணன் சீமானுக்கு பக்கபலமாக உற்ற துணையாக தெலுங்கர்கள் நாங்கள் நிற்போம். இந்த திராவிட திருடர்களை வீழ்த்துவதற்காக நாங்க இங்க வாழ்ற தெலுங்கர்களுக்கோ கன்னடர்களுக்கோ மலையாளிகளுக்கோ துளு பேசுகிற மக்களுக்கோ எதிரானவர்கள் அல்ல. மாறாக மதிப்புமிக்க உறவுகளே, இந்த மண்ணில் நாங்கள் திராவிடம் என்கிற சித்தாந்தத்திற்குத்தான் எதிரானவர்கள். வேற நாங்க இங்க பிறமொழி பேசுகிற எந்த சகோதர சமூக மக்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. வரலாற்று தலைவன் சீமான் மீது ஒரு தவறான பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது கட்டமைக்கப்படுகிறது. இந்த கூட்டம் கூட எங்களுக்கு அனுமதி இல்லை, அனுமதியை மீறித்தான் நடத்துகிறோம் நடத்துகிறோம். நாங்கள் இந்த போராட்டத்திலே வெல்வோம், உறுதியா வெல்வோம். எங்கள் தலைவன் சீமான் முன்னெடுத்த போராட்டம் அனைத்துமே வென்றிருக்கிறது. அதை போலவே இந்த நாலு தமிழர் விடுதலையும் சிறப்பு முகாம் என்கிற சித்திரவதை முகாமும் உடைத்தெறியப்படும். நாங்கள் உடைப்போம். எப்படி எங்கள் தலைவன் எங்கள் அண்ணன் பேனா சிலையை உடைப்பாரோ அதே போல என் தலைவன் சீமான் இரண்டு ஆண்டுகளில் மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார். இது சத்தியம். சிறை கட்டடியை தகர்ப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும். சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி.
நன்றி. அடுத்ததாக மாநில இளைஞர் பாசறை பொறுப்பாளர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய தம்பி இடும்பவனம் கார்த்திக் அவர்கள்.
அநீதிக்கு எதிராக திரண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பதிவான பணிவான வணக்கம். ஏழு தமிழர் விடுதலை, இனத்தின் விடுதலைங்கிற முழக்கத்தை முன்வைத்து போராடினோம். பிறகு ஆறு தமிழர் விடுதலைங்கிற முழக்கத்தை முன்வைத்து போராடினோம். இன்றைக்கு நான்கு தமிழர்களின் விடுதலைக்காகவும்.